ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி paruppu chutney வைப்போம். அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஆறு ஏழு வெள்ளைப்பூடு. இது நல்லா ரெண்டு செகண்ட் வதக்கிடலாம். ஒரு பல்லாரியை பொடிச்சு நறுக்கிருக்கு, அதையும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு வத்தல் நல்லா வதக்கிடலாம். ஓரளவு வதங்கின உடனே ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி, இது நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். கடைசியாக கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, புதினா அதையும் போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். ஒரு முக்கால் வேக்காடு, ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொத்தமல்லி புதினாலாம் ஒரு அரை வேக்காடு வெந்தாலே போதும். ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுன உடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வந்துடலாம். அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.